இந்த ஆலோசனை கூட்டம் என்பது முதலிலே உங்களை சந்திக்கக்கூடிய ஒரு வாய்ப்பை எங்களுக்கு உருவாக்கி தந்திருக்கக்கூடிய கூட்டம். இந்த கூட்டம் இத்தனை மகளிரை, இத்தனை சகோதரிகளை இதோ இருக்கிறோம், திராவிட முன்னேற்ற கழகத்தின் திராவிட மாடல் ஆட்சியை தூக்கி பிடிக்கக்கூடிய, தாங்கி பிடிக்கக்கூடிய படையாக இங்கே நாங்கள் குழுமி இருக்கிறோம் என்று சொல்லக்கூடிய அளவிற்கு இங்கே கூடியிருக்கக்கூடிய சகோதரிகளை சந்திக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய வாய்ப்பாக நான் இதை நினைக்கிறேன். அதை தாண்டி இங்கே உரையாற்றி இருக்கக்கூடிய அத்தனை பேரும் நம்முடைய முதலமைச்சர் அண்ணன் தளபதி அவர்களுடைய ஆட்சியை பற்றி, அவர் தன்னுடைய திராவிட மாடல் ஆட்சியின் வழியாக ஒவ்வொரு நாளும் மகளிருக்கான திட்டங்களை, மகளிர் முன்னேற்றத்திற்கான திட்டங்களை தந்து கொண்டிருக்கிறார்கள் என்பதை நிச்சயமாக தெளிவாக ஆழமாக எடுத்து சொல்லி இருப்பார்கள். வரக்கூடிய தேர்தலிலே நாம் ஒன்றை நினைவிலே வைத்துக் கொள்ள வேண்டும். நாம் பெற்றிருக்கக்கூடிய உண்மைகளை, உரிமைகளை, நாம் புரிந்து கொண்டிருக்கக்கூடிய உண்மைகளை பாதுகாக்க வேண்டிய தேர்தல் இந்த தேர்தல் என்பதை நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும். பெண்கள் இந்த இடத்திற்கு ஒரு பதவியிலே இருக்கக்கூடிய வாய்ப்பிற்கு, பட்டம் பெறக்கூடிய வாய்ப்பிற்கு, வேலை பெறக்கூடிய வாய்ப்பிற்கு மிகச் சாதாரணமாக வந்துவிடவில்லை. உங்களுக்கே தெரியும், நம்முடைய திராவிட இயக்க ஜஸ்டிஸ் பார்ட்டி, அதுதான் நமக்கு துவக்கம். அவங்க ஆட்சி காலத்துல தான் வாக்குரிமையே பெண்களுக்கு கிடைச்சது. அதுக்கு பிறகுதான் மற்ற பெரிய வளர்ந்த நாடுகள்னு சொல்லக்கூடிய நாடுகளுக்கெல்லாம் ஓட்டுரிமை கிடைச்சது. அதுக்கு பிறகுதான் எந்த போராட்டமும் இல்லாமல் வாக்குரிமை கிடைத்தது தமிழ்நாட்டில் தான். ஏன்னா அது திராவிட இயக்க கருத்துக்களை, அனைவரும் சமம் என்று நினைக்கக்கூடிய கருத்துக்களை தாங்கி இருக்கக்கூடிய இயக்கம். பல நாடுகள் இன்னைக்கு பெரிய அளவுல பெண்கள் முன்னேற்றம் இருக்குன்னு சொல்லக்கூடிய நாடுகள்லாம் மிக சமீபத்துல தான் பெண்களுக்கு ஓட்டு போடுற உரிமையை கொடுத்தாங்க. நம்ம இன்னைக்கு உள்ளாட்சிகள்ல ஐம்பது சதவீதம் ஆட்சி பொறுப்பில் இருக்கக்கூடிய வாய்ப்பை பெற்றிருக்கிறோம். ஆனா பல நாடுகளில் ஓட்டு போடக்கூட உரிமை கிடையாது. அதனால இத்தனையை தாண்டி பெண்கள் படிப்பதற்கு தடைகள் இருந்தது, பெண்கள் வேலைக்கு போறதுக்கு தடைகள் இருந்தது, பெண்களுக்கு பதவிகள் கிடைப்பதற்கு தடைகள் இருந்தது. இது அத்தனையும் தாண்டி இன்னைக்கு எல்லாத்தையும் உடைச்சிட்டு இங்கே வந்து அரசியலில் நாங்களும் பங்கு பெறுவோம் என்று சொல்லக்கூடிய அளவுக்கு நம்ம வந்திருக்கோம்னா, நாம் வந்திருக்கக்கூடிய இந்த பாதையை நாம் திரும்பி பார்க்க வேண்டும். இவ்வளவு தூரம் வந்துட்டோம், அதனால இனிமேல எல்லாமே சுலபமா கிடைச்சிரும் அப்படின்னா இல்லை. நம்மை புரிந்து கொள்ளக்கூடிய, நம்மை உணர்ந்து கொள்ளக்கூடிய, நம்ம முன்னேற்றத்துல அக்கறை இருக்கக்கூடிய ஒரு ஆட்சி இருந்தால் மட்டும்தான் நம்முடைய முன்னேற்றம் தடை இல்லாமல் நடக்கும். ஒரு ஆட்சி இந்த பெண்களுக்கு எதுக்கு இவ்வளோ செய்யணும், ஆட்சியில் இருக்கக்கூடிய முதலமைச்சர் பெண்கள் படிச்சு என்ன ஆக போகுது அப்படின்னு நினைத்தால், இன்னைக்கு நம்முடைய முதலமைச்சர் அண்ணன் தளபதி அவர்கள் கல்லூரிக்கு சென்று படிக்கக்கூடிய சாதாரண குடும்பங்களை சார்ந்த மாணவிகளுக்கு அரசு உதவி பெறக்கூடிய பள்ளிகளில் படித்திருக்கக்கூடிய, அரசு பள்ளிகளில் படித்திருக்கக்கூடிய சகோதரிகள் கல்லூரிக்கு போகும்போது மாதம் ஆயிரம் ரூபாய். இப்ப ஆண்களுக்கும் அதை நீட்டிச்சிருக்காங்க. ஏன்னா பெண்களுக்கு மட்டுமே நீங்க ஆட்சி நடத்துறீங்கன்னு சொல்லக்கூடாதுங்கிறதுக்காக இளைஞர்கள் கல்லூரிக்கு போகும்பொழுதும் தமிழ் புதல்வன் என்ற அந்த திட்டத்தை தந்திருக்கிறார். ஆனா அதுக்கு முதல்ல கொண்டு வந்தது புதுமை பெண் என்ற அந்த திட்டத்தை தான். மாதம் ஆயிரம் ரூபாய். ஏன்னா ஒவ்வொரு வீட்லயும் ஒரு குடும்பத்துல, கஷ்டப்படக்கூடிய குடும்பத்துல ஒரு பெண் படிக்கிறது அப்படிங்கிறது மிகப்பெரிய ஒரு சவால். உங்க அத்தனை பேருக்கும் தெரியும். தலைவர் கலைஞர் அவர்கள் மிகச்சிறப்பான ஒரு திட்டத்தை கொண்டு வந்தாங்க. எல்லார் வீட்லயும் பொண்ணுக்கு கல்யாணம் பண்ணி வச்சிடணும் இல்லையா? அம்மா அப்பானா என்னோட கடமை, கல்யாணம் பண்ணி வச்சா முடிஞ்சிருச்சுன்னு நினைப்பாங்க. நான் உன் பொண்ணை கல்யாணம் பண்ணி வைக்கிறேன், பத்தாவது வரைக்குமாவது படிக்க வை, நான் திருமணத்திற்கு உதவி தருகிறேன், உதவி செய்கிறேன் என்று அந்த திட்டத்தை அறிவித்தது தலைவர் கலைஞர் அவர்கள். திருமணமான பெண்கள் நாள் முழுவதும் அடுப்பை ஊதி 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 அது எரியுதா இல்லையா அணைஞ்சிருச்சான்னு நின்று பார்த்து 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 நாள் முழுவதும் அந்த அடுப்பு முன்னால கருகி போவதை, வெந்து போவதை தவிர்ப்பதற்காக ரெண்டு பர்னர், ஒரு பர்னர் கூட இல்லை. அதிகாரிகள் கேட்டாங்க, எதுக்கு ரெண்டு பர்னர் அடுப்பு இவ்வளோ செலவுன்னு. அமைச்சர் இருக்கார், அவர் இருந்திருப்பாரு, எதுக்கு ரெண்டு செலவுன்னு. அவர் சொன்னாரு, நான் ரெண்டு பர்னர் அடுப்பு செலவை பத்தி கவலை இல்லை, ரெண்டு பர்னர் இருக்க அடுப்பை கொடுத்தாதான் ஒண்ணுல குழம்பு வைக்கும், ஒண்ணுல சாதத்தை முடிச்சுட்டு வெளியில வரும் அந்த பெண்ணு.
சமையலறை விட்டுன்னு. இதை செய்தது திராவிட இயக்கம், நம்முடைய தலைவர் தலைவர் கலைஞர் அவர்கள். பெண்கள் படித்தார்கள், பள்ளிக்கூடத்தை முடிக்கக்கூடிய அளவுக்கு வந்துட்டாங்க. இனிமேல திருமணம் என்ற தடை இல்லை, இனிமேல எது எந்த தடையும் இல்லை. அடுத்த கட்டத்திற்கு போக வேண்டும் என்பதற்காகத்தான் அந்த திருமண உதவி திட்டத்தை எல்லாம் தாண்டி நீ படி, நான் உன்னுடைய தந்தையாக சகோதரனாக உன்னுடைய கல்விக்கு உறுதுணையாக இருக்கிறேன் என்று நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் அந்த பள்ளி கல்லூரியில போய் படிக்கக்கூடிய சகோதரிகளுக்கு ஆயிரம் ரூபாய் வழங்கி கொண்டிருக்கிறார்கள். எத்தனையோ மேடைகள்ல நீங்க பார்த்திருப்பீங்க. தூத்துக்குடியில வந்து அந்த திட்டத்தை விரிவாக்கம் செய்த பொழுது ஒரு சகோதரி மேடையிலே ஏறி பேசுகிறார். அந்த பொண்ணு என்ன சொல்லுச்சுன்னா, எனக்கு பன்னெண்டாவது முடிச்சுட்டு கல்யாணம் ஆயிடுச்சு, வசதி இல்லை, படிக்க முடியாது, எனக்கு ஆயிரம் கனவுகள் இருந்தது, நர்சிங் முடிக்கணும், படிக்கணும், வேலைக்கு போகணும்னு. ஆனா திருமணம் ஆக, ஆகி முடிந்தவுடன் எனக்கு வந்து இதெல்லாம் நடக்கும் அப்படிங்கிற நம்பிக்கையே இல்லை. குழந்தை பிறந்து விட்டது, படிக்க முடியாதுன்னு நினைச்சேன். ஆனா இந்த மா ஏன்னா வசதி இல்லை, கல்லூரிக்கு போய் ஃப்ரீயா படிச்சா கூட அதற்கான செலவுகளை ஏற்றுக்கொள்ளக்கூடிய எனக்கு வாய்ப்பு கிடையாது. அதனால நீங்க இந்த திட்டத்தை அறிவித்த பிறகு எனக்கு நம்பிக்கை வந்தது, என்னால் படிக்க முடியும் என்று. திருமணமாகி ஒரு குழந்தை பிறந்த பிறகு பஸ்ஸு காசு கட்ட வேண்டியதில்லை, விடியல் பயணம். அதனால் நான் போய் வரக்கூடிய செலவு கூட இல்லை. என் குழந்தையை பிறந்த பிறகு நான் போய் இன்னைக்கு நர்சிங் ட்ரைனிங் போயிட்டு இருக்கேன், விரைவிலே முடித்து விடுவேன், நன்றி அண்ணா என்று மேடையிலே இருக்கக்கூடிய முதலமைச்சரை பார்த்து கரம் கூப்பி கண்ணீர் மல்க நன்றி தெரிவித்தார். இப்படி எத்தனையோ சகோதரிகளுடைய கனவுகள் இன்று நிஜமாக்கப்பட்டிருக்கிறது. ஆனா இந்த பெண்களுடைய கனவுகளை புரிந்து கொள்ளக்கூடிய ஒரு ஆட்சி வர வேண்டும். நிறைய பேர் இதுக்கு முன்னாடி ஆட்சியில இருந்திருக்கிறார்கள். அவங்க பெண்கள் முன்னேற்றத்தை பற்றி, அவங்களுடைய எதிர்காலத்தை பற்றி சிந்தித்தது இல்லை. மாதம் ஆயிரம் ரூபாய் மகளிர் உரிமை தொகை, பேரு கூட பாருங்க, உரிமை தொகை, உங்களுக்கு வந்து சேர வேண்டிய உரிமை இருக்கக்கூடிய தொகை, உதவி தொகை இல்லை, உரிமை தொகை என்று அந்த ஆயிரம் ரூபாயை தரும் பொழுது அந்த பணம் வேலைக்கு போறீங்களோ இல்லையோ, அந்த பணம் உங்கள் கையிலே இருக்கக்கூடியது. நீங்க யாரையும் அதை செலவு பண்றதுக்கு கேட்க வேண்டியதில்லை. உங்களுடைய காசை நீங்க செலவு பண்ணி பழகிட்டீங்கன்னா உங்க மகளுக்கு அதே உரிமை இருக்க வேண்டும் என்று அந்த பொண்ணை எந்த காலத்தையும் வீட்டுல நிறுத்தி வைக்க மாட்டீங்க. படிச்சியா வேலைக்கு போ, நீங்க விரட்டுவீங்க இல்லையா? இந்த ஆயிரம் ரூபாய் என் கையில இருக்கு, நான் செலவு பண்றேன், யாரையும் கேட்க வேண்டியதில்லை. உனக்கு சம்பளம் வந்தது என்றால் அதே உரிமை உனக்கு இருக்கும் என்று உங்களுக்கு புரிந்து கொள்ளக்கூடிய ஒரு தலைமுறைக்கே சொல்லித்தரக்கூடிய ஒரு திட்டத்தை தீர்த்து தந்திருக்கக்கூடிய ஆட்சிதான் திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி. அதனால இப்படி எத்தனையோ திட்டங்களை நமக்காக தந்து கொண்டிருக்கக்கூடிய முதலமைச்சர், திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி, இதை பாதுகாத்தால்தான் நமக்கான ஒரு எதிர்காலம். ஏன்னா இன்னைக்கு இந்த நாட்டில் எத்தனையோ பிரிவினை சக்திகள், பிளவு சக்திகள், ஜாதி பேரால, மதத்தின் பேரால, ஆண் பெண் அப்படிங்கிற வித்தியாசங்களை எல்லாம் நம் முன்னால் கொண்டு வந்து நிறுத்தி இப்படிதான் வழி வழியா இருக்கும், இப்படிதான் இருக்கணும் என்று திரும்ப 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 நமக்கு சொல்லக்கூடிய அந்த பிற்போக்கு சக்திகள் இன்னைக்கு நாட்டில் தலைவிரித்து ஆடக்கூடிய அளவிற்கு உருவாக்கி கொண்டிருக்கிறது. சில பேர் தந்தை ஒன்றை சொல்ல விரும்புகிறேன் இந்த மேடையில் இங்க இருக்கக்கூடிய அத்தனை சகோதரிகளும் தயவு செய்து தந்தை பெரியாரை படியுங்கள். பெண் ஏன் அடிமையானாள் அப்படின்னு ஒரு புத்தகம் இருக்கிறது, தந்தை பெரியாரின் புத்தகம். அதை தாண்டி பெண் விடுதலை இதுவரை யாரும் சொன்னதில்லை. எது உனக்கு தடையா இருக்கோ தூக்கி எறி, உன்னுடைய கனவுகள், உன்னுடைய லட்சியங்கள், அதுதான் உன்னுடைய வாழ்க்கை என்று சொன்ன ஒரு மிகப்பெரிய தலைவர் தான் தந்தை periyar அவர்கள். அவரையே கொச்சைப்படுத்தக்கூடிய, விமர்சனம் செய்யக்கூடிய நிலைகளை எல்லாம் நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். ஆனால் நான் ஒன்றை சொல்கிறேன், பெரியாரை யாரும் வெல்லவும் முடியாது, வீழ்த்தவும் முடியாது. ஒவ்வொரு பெண்ணின் மனதிலும் ஒரு லட்சியத்தை அடைய வேண்டும் என்ற கனவு இருக்கக்கூடிய, நான் சமமாக மதிக்கப்பட வேண்டும் என்று கனவெடுக்கக்கூடிய ஒவ்வொரு பெண்ணின் மனதிலும் தந்தை periyar வாழ்கிறார். இந்த மண்ணிலே ஜாதி மதம் என்ற எந்த வேற்றுமையும் இருக்கக்கூடாது என்று சொல்லக்கூடிய ஒவ்வொரு மனிதனின் வாழ்க்கை மனதிலும் தந்தை periyar வாழ்கிறார், வாழ்வார். அதுதான் நம்முடைய திராவிட மாடல் ஆட்சியின் அடிப்படை. தொடர்ந்து தளபதி திராவிட மாடல்னு சொன்னாலே கௌதம் இருந்திருக்காரு அங்க பாராளுமன்றத்துல. அந்த வார்த்தையை, திராவிடம்ங்கிற வார்த்தையை சொன்னாலே அவங்களுக்கு அப்படி ஒரு கஷ்டமா இருக்கும். ஏன்னா அவங்களுக்கு எதிராக உயர்ந்து நிற்கக்கூடிய மாநிலமாக தமிழ்நாடு, நீ இந்த எல்லையை தாண்டி கூட வர முடியாது தம்பின்னு சொல்லி நிற்கக்கூடிய மாநிலம் தமிழ்நாடு. உன்னுடைய பிற்போக்குத்தனத்தை எல்லாம் இங்க கொண்டு வந்து திணிக்காதன்னு சொல்லக்கூடிய மாநிலம் தமிழ்நாடு. பட்ஜெட் போடுறாங்க, திருக்குறள் மட்டும்தான் தமிழ்நாட்டுக்கு அவங்க சொல்லக்கூடிய விஷயம். அது திருக்குறளான்னு வேற நிதியமைச்சர் சொல்லும் போதாவது புரியுது. மற்றவங்கெல்லாம் வேற நானும் திருக்குறள் சொல்றேன்றாங்க, அது திருக்குறளா என்னன்னு தெரியறதுக்கே கஷ்டமா இருக்கு. அதை தாண்டி நீங்க தொடர்ந்து திருக்குறளை சொல்லிக்கிட்டே வந்தா அது மட்டும் எங்களுக்கு போதுமா? திருக்குறளை எங்களுக்கு சொல்ல தெரியும். திருக்குறளை இங்க இருக்கக்கூடிய அத்தனை சகோதரிகளும் சொல்லுவார்கள், கொண்டு போய் அவங்க பிள்ளைங்க சொல்லுவாங்க. திருவள்ளுவருக்கு செய்ய வேண்டிய மரியாதையெல்லாம் தொடர்ந்து செய்தவர் தான் தலைவர் கலைஞர் அவர்கள். கன்னியாகுமரியில அந்த எல்லையில த-, திருக்குறளுக்கு ஐயன் திருவள்ளுவருக்கு அவ்வளவு பெரிய சிலையை வைத்தவர் தான் நம்முடைய தலைவர் கலைஞர் அவர்கள். இன்னைக்கு விவேகானந்தர் பாலத்திற்கும் அந்த திருவள்ளுவர் சிலைக்கும் ஒரு கண்ணாடி பாலத்தை உருவாக்கி, ஏன்னா இது நான் இது என்-, எதுக்காக பண்ணார் நீங்க புரிஞ்சுக்கணும். போட் போகும், ஆனா ஆட்சி மாற்றம் வந்தால் போட்டு வந்து அந்த விவேகானந்தர் பா-, அ, பாறைக்கு போகும்போது வேலை செய்யுது. ஆனா திருவள்ளுவர் சிலைக்கு போற போட்டு மாத்திரம் வேலை செய்யாது. அதனால முதலமைச்சர் முடிவு செய்து விட்டார், நீ என்ன வழி வந்தாலும் இங்கிருந்து நடந்து போறதுக்கு தமிழனுக்கு நான் வழி உருவாக்கி தருவேன் என்று அந்த கண்ணாடி பாலத்தை இன்னைக்கு போட்டு கொடுத்துருக்காரு. அதனால இவங்க திருவள்ளுவர் திருக்குறள் எங்க நாங்க கொண்டாடுவோம், எங்களுக்கு தெரியும். நீங்க சொல்ல வேண்டியதில்லை, உலகம் முழுவதும் இருக்கக்கூடிய அறிஞர்களுக்கு திருக்குறள்னா என்னன்னு தெரியும். நீங்க திருக்குறள்ல சொல்றதுன்னா சொல்லுங்க, எங்களுக்கு பிரச்சனை இல்லை. ஆனா தயவு செய்து பட்ஜெட்ல அதோட நிறுத்தாதீங்க. தமிழ்நாடுங்கிற பேர் இந்த பட்ஜெட்ல ஒரு இடத்துல கூட உச்சரிக்கப்படவில்லை. நிதி கிடைக்குதா? இங்க இருக்கக்கூடிய சகோதரிகள், நான் ஒன்னே ஒண்ணு சொல்ல விரும்புறேன். நீங்க போய் பிரச்சாரம் செய்யும் போது, முக்கியமாக கிராமப்புறங்கள்ல போய் பேசும்பொழுது, அங்க இருக்கக்கூடிய நானும் என் தொகுதிக்கு போகும்போது, இங்க இருக்கக்கூடிய எல்லாருமே தொகுதிக்கு போகும்போது என்ன கேட்பாங்க? நூறு நாள் வேலை என்னமா ஆச்சு, வேலை கிடைக்கலையே, சம்பளம் ஏறலையே அப்படின்னு பல இடங்களிலே கேட்கக்கூடிய கேள்வி, நியாயமான கேள்வி. பட்ஜெட்ல இப்ப நான் கேட்கிறேன், உங்க வீட்டுல ஒரு பட்ஜெட் போடுறீங்கன்னு வச்சுக்கோங்க, நீங்க என்ன பண்ணுவீங்க? இந்த வருஷம் பட்ஜெட் போ, இந்த மாசம் பட்ஜெட் போடுறீங்க, ஒரு செலவு வருது, கா-, காய்கறின்னே வச்சுப்போம். ஆயிரம் ரூபாய்க்கு இந்த மாசத்துக்கு காய்கறி வாங்குறீங்க. யாராவது ரெண்டு பேர் படிக்கிறதுக்கு பிள்ளைங்க உங்க வீ-, சொந்தக்காரங்க வீட்டுல இருந்து உங்க வீட்டுல வந்து தங்குறாங்க. அந்த மாசம் என்ன ஆகும்? ஆயிரத்தி ஐநூறு ரூபாய் காய்கறிக்கான பட்ஜெட் ஏறுது. ரெண்டு மாசம் பொறுத்து இது இப்படியெல்லாம் இருக்க போகுது. நீங்க எப்படி இங்க பிடிச்சு அங்க பிடிச்சு குறைச்சாலும் முடியாது, வாங்குறத வாங்கித்தான் ஆகணும். என்ன பண்ணுவீங்க? மூணாவது மாசத்துல இருந்து ஆயிரத்தி ஐநூறு ரூபாவை எடுத்து வைப்பீங்களா இல்லையா காய்கறி வாங்குறதுக்கு?
கேக்குறமா? சொல்லுங்க, பதில் சொல்லுங்க. வைப்பீங்களா இல்லையா? இது நமக்கு தெரியுது. ஆனா நிதியமைச்சர் இந்த நூறு நாள் வேலை திட்டம்னு ஒரு என்ன இருக்கு இல்லையா, அதுக்கு காசு கொடுக்கணும். அங்க இருக்கக்கூடிய ஒன்றிய அரசாங்கம் பணம் ஒதுக்கீடு செய்ய வேண்டும். பட்ஜெட்ல ரொம்ப கம்மியா ஒதுக்கீடு செய்தார்கள். நாங்க கேட்டோம், ஏன் வந்து இதுக்கு இவ்வளவு செலவாகுது, ஆனா நீங்க ஏன் கம்மியா ஒ-, ஒதுக்கீடு செய்றீங்கன்னு. இல் தேவை அதிகரிக்கும் போது நாங்க அதிகமாக பணம் தருவோம், it is demand driven என்று பதில் சொன்னாங்க. சரி, இல்ல இல்ல அமைச்சர் சொன்னாங்க, இங்க இருக்கக்கூடிய ரயில்வே பள்ளிக்கூடத்துல தான் படிச்சாங்க நிதி அமைச்சர்னு. அது சொன்னா நிறைய பேர் கோச்சுக்குவீங்க, ஏன்னா சரியா படிக்கலன்னு இல்லையா, அதனாலதான் வேண்டான்னு விட்டுட்டேன். ஏன்னா அந்த டிமாண்ட் ட்ரிவன் அப்படின்னாங்க. நீங்க செலவு பண்ணுங்க, அதிகமாச்சுன்னா நாங்க கொடுப்போம். நாங்க சரி, அதிகமாச்சு, அடுத்த வருஷம் அதிகப்படுத்தணுமா? அதிகப்படுத்தல, குறைச்சாங்க. குறைச்சு இப்ப ரெண்டு வருஷமா அந்த குறைச்ச தொகையே கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. அப்ப எப்படி மாநில அரசுகள் நூறு நாள் வேலை கொடுக்க முடியும்? அது மட்டும் இல்ல, சம்பளம் எப்படி கொடுப்பாங்க? இது மட்டும் இல்லாம கிட்டத்தட்ட எண்பத்தி நாலு லட்சம் பேர் இந்தியா முழுவதும் இந்த நூறு நாள் வேலை திட்டத்திலிருந்து அந்த பட்டியலிருந்து பேர் அகற்றப்பட்டிருக்கிறது. இதுதான் ஒன்றிய அரசாங்கத்தின் மிகப்பெரிய சாதனை. இந்த திட்டம் கொண்டு வரப்பட்டதே சாதாரண சாமானிய மக்கள், விவசாய தொழிலிலே ஈடுபட்டிருக்கக்கூடியவர்களுக்கு எல்லா நாளும் வேலை இருக்காது, அவங்களுக்கு வேலை கொடுக்கணுங்கிறதுக்காக கொண்டு வரப்பட்ட திட்டம் குறைஞ்சபட்சம் நூறு நாள் வேலை. ஆனா ஒவ்வொரு ஆண்டும் இப்பொழுது இருக்கக்கூடிய பிஜேபி ஆட்சி அதை குறைச்சிக்கிட்டே வருது. குறைத்து கொண்டே வந்து ஒ-, இப்ப கிட்டத்தட்ட ரெண்டு மாசம் ஆச்சு தமிழ்நாட்டுக்கு பணம் கொடுத்து. நாங்களும் பல முறை போய், சென்ற மாதம் கூட நிதியமைச்சரும் நானும் போய் அவங்ககிட்ட கோரிக்கை வைத்திருக்கிறோம், தொடர்ந்து நினைவுபடுத்தி கொண்டிருக்கிறோம். இன்னைக்கு வரைக்கும் பணம் வரல. நேத்து பதில் சொல்கிறார், நாங்க எல்லா மாநிலத்துக்கும் பணம் அனுப்புறோம், யாருமே பயன்படுத்துறது இல்லைன்னா. யார் பயன்படுத்தாம இருப்பாங்க? நமக்கு வர வேண்டிய கல்விக்கான தொகை, நம்ம வீட்டு பிள்ளைங்க நம்ம கிட்ட வரி வாங்குறாங்க, நம்ம வீட்டு பிள்ளைங்க படிக்கிறதுக்கு தர வேண்டிய ரெண்டாயிரம் கோடி ரூபாய்க்கு மேலான நிதி நம்ம ஹிந்தி படிக்கிறதுக்கு ஒத்துக்கலைங்கிற காரணத்துக்காக நிறுத்தி வைக்கப்பட்டிருக்கிறது. அதே போல் இந்த நூறு நாள் வேலை திட்டம், ஊரக வளர்ச்சி திட்டத்திற்கு வர வேண்டிய பணத்தை இன்னும் தரவில்லை.
கேட்டா டிமாண்ட் ட்ரிவன், டிமாண்ட் ட்ரிவன், நாங்க தருவோம் தருவோம் தருவோம்னு சொல்லி தமிழ்நாடு மட்டும் இல்லை, இந்தியா முழுவதும் இருக்கக்கூடிய எந்த மாநிலத்திலும் அவங்க நூறு நாள் வேலைக்கான பணத்தை தருவதே கிடையாது. சம்பளமும் சரியா கொடுக்கறது இல்ல, ஆளையும் அந்த லிஸ்ட்ல இருந்து குறைச்சிக்கிட்டே வராங்க. இதுதான் இன்னைக்கு ஊரக வளர்ச்சி திட்டத்தோடைய நிலை. குறைத்து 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 அதை நிறுத்திவிட வேண்டும் என்பதுதான் அவங்களுடைய எண்ணமாக இருக்கிறது. இதை மாதிரி ஒவ்வொரு திட்டத்திலையும் நமக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகள், நிதி, ஒரு திட்டத்தை துவங்கும் போது அவங்க எழுபது சதவீதம் நம்ம முப்பது சதவீதம்னா குறைச்சிக்கிட்டே வருவாங்க அவங்களுடைய நிதியை. இங்கே தமிழ்நாட்டுக்கு நிதி சுமையை ஏற்றிக்கொண்டே வருவார்கள். அதே போல நம்ம கிட்ட இருந்து வரி வாங்கிக்கிறாங்க ஜிஎஸ்டின்னு, திருப்பி என்ன கொடுக்குறாங்க? நமக்கு கொடுக்கறத விட உத்தரப்பிரதேசத்துக்கு, எதுவுமே கொடுக்காத உத்தரப்பிரதேசத்துக்கு நாலு தடவை, அஞ்சு மடங்கு, எட்டு மடங்கு ஜாஸ்தி பணம். ஆனால் தமிழ்நாட்டிற்கு ஒரு ரூபா வாங்கினா இருபத்தெட்டு பைசா கூட சரியா கொடுப்பதில்லை. இப்படி தொடர்ந்து ஓரவஞ்சனை செய்து கொண்டிருக்கக்கூடிய ஒன்றிய அரசு இன்று தமிழ்நாட்டு மக்களுக்கு பிடிக்கவே இல்லை அப்படிங்கிறதுக்காக ஒரு தேர்தல் நாடகமாக நாங்க வேற இவங்க வேறன்னு அதிமுக பொய் சொல்லி கொண்டிருக்கிறது. உங்களுக்கு சமீபத்துல மதுரையில டங்ஸ்டன் சுரங்கத்திற்கு எதிராக முதலமைச்சர் அவர்கள் சட்டமன்றத்திலே ஒரு மசோதாவை கொண்டு வந்தார்கள். ஒரு ரெசல்யூஷனை கொண்டு வந்து நாங்க ஏற்றுக்கொள்ள மாட்டோம், நான் முதலமைச்சராக இருக்கும் வரை இதை அனுமதிக்க மாட்டேன்னு சொல்ல வேண்டிய கட்டாயம், அங்க இருக்கக்கூடிய மக்கள் போராட வேண்டிய கட்டாயத்தை கொண்டு வந்து நிறுத்தியது அதிமுக. ஏன்னா அந்த சட்டம் கொண்டு வரப்பட்ட போதே ஆதரித்தவர்கள் அதிமுகவை சேர்ந்தவர்கள். ஆனா இப்பொழுது எங்களுக்கும் அவங்களுக்கும் சம்பந்தம் இல்லைன்றாங்க. ஒன்றை புரிந்து கொள்ள வேண்டும், எப்பொழுதும் தமிழ்நாட்டு மக்களுக்காக நிமிர்ந்து நின்று குரல் கொடுக்கக்கூடிய, யாராக இருந்தாலும் எதிர்க்கக்கூடிய இயக்கம் திராவிட முன்னேற்ற கழகம். தலைவர் கலைஞர் அவர்கள் சொல்லி இருக்கிறார்கள், உறவுக்குத்தான் கை கொடுப்போம், உரிமைக்கு குரல் கொடுப்போம். அந்த வழியிலே நிற்கக்கூடிய ஆட்சி திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி, அண்ணன் தளபதியின் ஆட்சி. அதனால இங்க இருக்கக்கூடிய சகோதரிகள் ஒன்றை புரிந்து கொள்ள வேண்டும். பணம் வரலையா, கொடுக்க முடியலையா, என்ன பிரச்சனை அதுக்கு படிங்க, தெரிஞ்சுக்கோங்க. இப்ப நூறு நாள் வேலைக்கு கேக்குறாங்க, நியாயமான கே கோரிக்கை, நியாயமான கேள்வி.
நம்ம மாநிலத்திற்கு வர வேண்டிய நிதி வர்றதில்லை. அது வந்தாலாவது நிச்சயமா முதலமைச்சர் அவர்கள் தந்து விடுவார்கள். அதுவும் வர்றதில்லை. இவங்க அந்த திட்டத்துக்கு நூறு நாள் வேலை திட்டத்துக்கு கொடுக்க வேண்டிய காசையும் கொடுக்கறதில்ல. அப்ப எப்படி ஒரு மாநில அரசை அவர்கள் மிரட்டி கொண்டிருக்கிறார்கள், பணத்தை வைத்துக் கொண்டு கழுத்தை நெரிக்கிறார்கள் என்பதை நீங்கள் மக்களுக்கு எடுத்துச் சொல்ல வேண்டும். அதை தாண்டி நம்முடைய திட்டங்கள், இந்த திட்டங்களை பாதுகாக்க வேண்டிய கடமை நமக்கு இருக்கிறது. இந்த திட்டங்களை, தமிழ்நாட்டுடைய உரிமையை விட்டு கொடுக்காமல் இந்த திட்டங்களை தொடர வேண்டிய அடுத்த தலைமுறை, அடுத்த தலைமுறை, அடுத்த தலைமுறை பயன்பெறக்கூடிய வகையிலே அதை கொண்டு போய் சேர்க்க சேர்க்கக்கூடிய கடமை இங்கே இருக்கக்கூடிய அத்தனை சகோதரிகளுக்கும் இருக்கிறது என்பதை உணர்ந்து கொண்டு வரக்கூடிய தேர்தலில் நீங்க பணியாற்ற வேண்டும். மறுபடியும் மறுபடியும் சொல்ல விரும்புகிறேன். நான் நம்முடைய துணை பொதுச் செயலாளர் பேசினார். நிச்சயமா நீங்க இந்த தேர்தலிலே மிகச் சிறப்பாக பணியாற்றுவீர்கள். பணியாற்றினாதான் வரக்கூடிய உள்ளாட்சி தேர்தல்கள்ல உங்களில் உழைக்கக்கூடிய சகோதரிகளுக்கு வாய்ப்பு வழங்க நாம் போராட முடியும். அந்த நிலை வர வேண்டும். இங்கே நிறைய பேர் பொறுப்புகளிலே இருக்கக்கூடிய சகோதரிகள் இருக்கீங்க. மற்றவர்களை விட இன்னும் சுலபமாக உங்களால் அங்கே இருக்கக்கூடியவர்களை அணுக முடியும். தொடர்ந்து அவங்களுடைய தேவைகள் என்னன்னு தெரிஞ்சுக்கோங்க. நீங்க நேரடியாக மக்களோடு சென்று பணியாற்ற வேண்டும். அவங்க வருவாங்க, இவங்க வருவாங்க, நான் பின்னாடி நிக்கிறேன்னு இல்லை. உங்களுக்கு வாக்களித்திருக்கிறார்கள், உங்களுக்கு ஒரு வாய்ப்பு வழங்கப்பட்டிருக்கிறது. அதனால உங்களுக்குத்தான் அந்த கடமை இருக்கு. நேரடியாக மக்களிடம் செல்லுங்கள். அவங்களுக்கு என்ன தேவை என்பதை புரிந்து கொண்டு, இங்க எல்லாரும் இருக்காங்க உங்களுக்கு உதவி செய்யறதுக்கு. ஒரு தேவை இருக்கு, உங்களுடைய பகுதியில ஒரு பிரச்சனை இருக்கு, சரி செய்ய வேண்டும் என்றால் அமைச்சரிடம் சொல்ல முடியும், மாவட்ட செயலாளருக்கு சொல்ல முடியும், சட்டமன்ற உறுப்பினர்கள் இருக்காங்க, அவங்கள தொடர்பு கொள்ள முடியும். இல்லை என்றால் நீங்களே கலெக்டர்கிட்ட பேசி சரி செய்ய முடியும். அதனால மக்களிடம் செல்லுங்கள், மக்களோடு நில்லுங்கள். இது மிக முக்கியமான ஒன்று. அதே போல நம்முடைய சகோதரிகள் ஒருவரை ஒருவர் விட்டு கொடுக்காம உங் ஒருவரோடு ஒருவர் இணைந்து நின்று பயணம் செய்யுங்கள், வாக்குகள் கேளுங்கள். இன்றிலிருந்து நம்முடைய பணியை நாம் துவக்க வேண்டும். தேர்தல் வரட்டும், ஆறு மாசம் இருக்கு, மூணு மாசம் இருக்கு, வேலை பார்த்துக்கலான்னு இல்லை. நம்முடைய பணி யார் யார் இன்னைக்கு ஒரு ரெண்டு மனசோடு இருக்காங்க. யார் யார் சந்தேகத்தோடு இருக்கிறார்கள், யார் யார் வந்து யாராவது பேசினா குழம்பி போயிடுவாங்க அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியும். உங்க ஊர்ல யார் இருக்காங்கன்னு. அவர்களிடம் சென்று பேசுங்கள், விளக்கி சொல்லுங்கள். இந்த திட்டங்கள்லாம் கிடைச்சிருக்கு, கிடைக்க தொடர்ந்து கிடைக்க வேண்டும் என்ற செய்தியை கொண்டு போய் சேர்க்க வேண்டிய கடமை நமக்கு அத்தனை பேருக்கும் இருக்கிறது என்பதை உணர்ந்து கொண்டு தொடர்ந்து உங்கள் பயணத்தை மேற்கொள்ளுங்கள். உங்களை எல்லாம் சந்தித்ததிலே மட்டற்ற மகிழ்ச்சி.